கோயிலுக்கு சொந்தமான மண்டபத்தை இடிக்கக்கூடாது. சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு, இந்து மகாசபை ஆகியோர் மனு அளித்தனர். திருச்சி மாவட்ட திருவானைக்காவல் பகுதியில் ஜம்புகேஸ்வரர் உடனுறை அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாக அமைந்துள்ளது. பங்குனி மாதம் நடைபெறும் பஞ்ச பிரகார திருவிழா பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். இதன் முதல் நாள் திருவிழா அன்று மாம்பழச்சாலை கார்னர் அம்மா மண்டபம் ரோடு செல்லும் பகுதியில் அமைந்துள்ள இக்கோயிலுக்கு சொந்தமான மண்டபம் தற்பொழுது காவிரி ஆற்று பாலம் விரிவாக்க பணிக்காக இடிக்க உள்ளதாக தெரிவித்து இந்த மண்டபத்தை இடிக்க அனுமதிக்க கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பு சார்பில் ராஜசேகர சுவாமிகள் இந்து அறநிலையத்துறை அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இதேபோல் திருவானைக்கோவில் செயல் அலுவலர் அலுவலகத்தில் அகில பாரத இந்து மகாசபை சார்பில் கல்கி ராஜசேகர் தலைமையில் மனு அளித்தனர். மேலும் இந்த மண்டபத்தை இடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தால் பல கட்ட போராட்டங்கள் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதில் சமூக செயற்பாட்டாளர் மோகன்ராம், ஆன்மீக பேச்சாளர் லோகநாதன், பார்த்திபன், காந்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சி மண்டல இணை ஆணையர் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில காவிரி ஓரத்துல மாம்பழச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபம், அது வந்து நம்ம ஜம்புகேஸ்வரர், அதாவது அகிலாண்டேஸ்வரி உடனாய ஜம்புகேஸ்வரருக்கு சொந்தமான ஆலயம், அங்க இருக்கக்கூடிய ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தை அந்த மண்டபம் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு மண்டபம். அது மட்டும் இல்ல, அதுல வந்து ஒரு திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. பங்குனி மாசத்துல வரக்கூடிய பஞ்ச பிரகார திருவிழா நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடந்துகிட்டு வருது அந்த திருவிழா. அந்த திருவிழாவின் போது ஜம்புகேஸ்வரரும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் அங்கே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்துட்டு வராங்க. சிவனடியார்களும் எல்லாரும் அந்த திருவிழாவை மிக சீரும் சிறப்புமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கடந்த கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அதுல ஒரு சில அசௌகரியங்களும் ஆக்கிரமிப்புகளும் இருக்கக்கூடிய க சூழ்நிலையும், அது மட்டும் இல்லாத நம்மளுடைய போக்குவரத்திற்காக ஒரு கட்டுமான பாலம், அதாவது காவிரி பாலம் கட்டுறதா ஒரு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அந்த தகவல் கிடைச்சி அன்னைக்கு போய் நாங்க அந்த மண்டபத்தை பார்க்கும்போது அந்த மண்டபத்திற்கு மேல அந்த மண்டபத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறதா கேள்விப்பட்டு சிவனடியார்களும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் நாங்கள் அதை போய் பார்த்தோம். அந்த பாலம் கட்டுமான பணியில் உள்ளவர்கள் அங்க மார்க் செஞ்சிருக்காங்க. அதையெல்லாம் நாங்க போட்டோ எடுத்திருக்கோம். அந்த எக்காரணத்தை கொண்டும் இது போல வழிபாட்டு ஸ்தலங்கள் வர்ற இடத்துல கண்டிப்பா தொல்லியல் துறை வந்து இதை பாதுகாக்கணும். நம்மளுடைய புராதன சின்னங்களையும் வழிபாட்டு ஸ்தலங்களையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. இது எங்களுடைய மத உணர்வு. வழிபாட்டு இந்த சிவனை வழிபடக்கூடிய ஒவ்வொருவரும் இருக்கக்கூடிய உணர்வு பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. ஜம்புகேஸ்வரருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே மண்டபம் அது வந்து மிகப்பெரிய உற்சவம். அந்த திருவிழா காவிரி ஆற்றில் இருக்கிறது. அதை கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டும் அந்த மண்டபம் அகற்றப்படக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. அதை இன்னைக்கு இணை ஆணையர் மூலமாக நாங்க தெரிவிச்சிருக்கிறோம். ம். வழக்கு வந்து கண்டிப்பா இதை வந்து நாங்க அரசுக்கு கோரிக்கையா வச்சிருக்கிறோம். அவர்கள் வந்து அதையும் மீறி அவர்கள் அதை அங்க அந்த பணியை எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா நாங்க ஆர்ப்பாட்டமும் எங்க எந்த எந்த தருணத்திலும் அதை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். ஆர்ப்பாட்டம் செய்வோம். சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் எடுப்போம். முடிஞ்சா நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடருவோம் என்பதையும் எங்களுடைய உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேன் சிவயோகி அனுகூலநாத ராஜசேகர அடிகளார், திருச்சி, திருச்சிற்றம்பலம்.